அன்பர்களே, இப்போ இன்னைக்கு நம்ம துலாம் ராசிக்கு குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் வரும் அப்படின்னு பார்த்தா, சித்திரை மூணாம் பாதம் நாலாம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு நட்சத்திரம் துலாம் ராசியில் வரும். சரி, இப்போ நம்ம பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி குருவானவர் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆவார். ராகு கேது பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகு கும்பராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் வருவார். சனியானவர் இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆவார். இப்போ நம்ம பலன் பார்க்கலாம். இப்போ துலாம் ராசிக்கு குருவானவர் பாக்கியஸ்தானத்துக்கும் சனியானவர் சத்ருஸ்தானத்துக்கும் ராகு புத்திரஸ்தானத்துக்கும் கேது லாபஸ்தானத்துக்கும் வராங்க. இப்போ பாக்கியஸ்தானத்தில் உள்ள குரு என்னென்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோன்னா, பாக்கியஸ்தானத்தில் உள்ள குரு அதிர்ஷ்டத்தை பெருக்குவார், உயர் பதவிகளை கொடுப்பாரு, தந்தையுடைய ஆரோக்கியம் நல்லாக நன்றாக இருக்கும். அப்புறமே மாணவர்கள் உயர்கல்வியில் நல்ல ம மதிப்பெண்கள் பெறுவார்கள். அதுக்கப்புறமே குரு வந்து மூணாம் வீட்டையும் பார்க்குறாரு. அதனால என்ன ஆகும் அப்படின்னா, எடுக்கும் முயற்சிகள் யாவும் வெற்றி அடையும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். சகோதரருடைய ஆதரவு கிட்டும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களின் அன்பு அதிகரிக்கும். பெண்கள் நகை ஆபரணங்கள் வாங்கி அணிவார்கள். அப்புறம் குரு வந்து ராசியும் பார்க்குது. ராசியை பார்த்தா குரு ராசியை பார்த்தோன்னா கோடி நன்மைகள் வந்து சேரும். குரு பார்க்க கோடி நன்மை. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி குரு வந்து மூணாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதி. ஆனால் குரு ஒம்போதுல இருக்கார். அப்படின்னா இதுக்கு என்ன பலன் சொல்ல போகுதுன்னா, ஓடிப்போனவனுக்கு ஒம்போதுல குரு. அந்த மாதிரி வெளி மாநிலத்துக்கு வெளிநாட்டுக்கு வேலை தேடி தேடிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாரும் நல்ல வருமானத்தில் வேலை கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்புறம் குரு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். ராகு அங்கே இருக்கிறார். பூர்வீக சொத்து பிரச்சனை வில்லங்கம் ஏதாவது இருந்ததுன்னா அது முடிவுக்கு வரும். உங்களுக்கு சாதகமாக வெற்றி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டியவருக்கு குழந்தை வரன் கண்டிப்பாக கிடைக்கும். ஒம்போதில் குருவும் உட்கார்ந்திருந்து அஞ்சாம் வீட்டை குரு பார்க்கறதுனால குழந்தை வரன் கண்டிப்பாக கிடைக்கும். கலைத்துறை, விளையாட்டுத்துறை இல்லை இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். சரி, இப்போ கேது லாபஸ்தானத்திலிருந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோன்னா, நோய்கள் குணமாகும், லாபங்கள் அதிகரிக்கும், தொழிலில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல மேன்மை கிடைக்கும். நீண்ட கால ஆசைகள் இருந்தால் அது கண்டிப்பாக நிறைவேறும். சனி சத்ருஸ்தானத்தில் இருந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோன்னா, உயர் பதவி, பெயர், புகழ் கிடைக்கும். வழக்கில் வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவார்கள். எதிரிகளின் தொல்லை முற்றிலும் அகலும். உத்தியோகத்தில் உடன் பணிபுரிபவர்கள் உதவி செய்வார்கள். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் மேன்மை உண்டாகும். இது இந்த பலனா சொல்லப்படுது. இப்போ குரு ஒம்போதுல, கேது பதினொன்னுல, ராகு அஞ்சுல, சனி ஆறுல. இப்போ மொத்தம் என்ன பலன் அப்படின்னு பார்த்தோன்னா, துலாமுக்கு தொண்ணூத்தொம்போது பர்சன்டேஜ். இது வந்து ஆக்சுவலாக நூறு பர்சன்டேஜ் கொடுக்கணும். ஏன்னா எல்லா கிரகங்களுமே நல்லா இருக்கு. குருவும் நல்லா இருக்காரு, சனியும் நல்லா இருக்கு, ராகு கேதுங்களும் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் நூறு பர்சன்டேஜ் கொடுத்தா கண் திருஷ்டி விழுந்துரும் அப்படிங்கிறதுனால ஒரு பர்சன்டேஜ் கம்மி பண்ணிட்டேன். இது எல்லாமே பொது பலன்தான். ஜாதகத்தில் உள்ள தசா, புத்தி, பாவகம், லக்னாதிபதி, ராசி அதிபதி, யோகங்கள், இந்த வலிமையை பொறுத்து பலன் மாறும். ஜாதகத்திலும் உங்களுக்கு நல்ல நேரமாக இருந்தால் இது ஒரு பொற்காலம்தான். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்குறேன். நான் பிஸ்னஸுக்கு நான் பார்க்குறேன். நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மந்த்லி மந்த்லி நான் ராசி பலன் வந்து ரிலீஸ் பண்ணுவேன். அது உங்களுக்கு வந்து பார்க்கலாம். சரி, ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன்.